சீனி மற்றும் உப்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கலந்திருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
டெல்லியை தலைமையிடமாக கொண்டுள்ள டாக்ஸிஸ் லிங்க் என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பு சார்பில் இந்தியாவில் விநியோகிக்கப்படும் முன்னணி நிறுவனங்களின் சீனி மற்றும் உப்பு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இது தொடர்பாக ஆய்வறிக்கையொன்றும் வெளியிடப்பட்டது. இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான அயடின் உப்பு, கல்லுப்பு மற்றும் சீனியில் பிளாஸ்டிக் நுண் துகள்கள் உள்ளன. இவை பூஜ்ஜியம் தசம் ஒன்று எம்எம் முதல் ஐந்து எம்எம் அளவில் காணப்படுகின்றன. உணவு, தண்ணீர், காற்று வழியாக மனித உடலுக்குள் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் நுழைகின்றன. இவை மனிதர்களின் நுரையீரல், இதயம், இரத்த நாளங்களில் படியக்கூடும். பிளாஸ்டிக் நுண்துகள்களால் நுரையீரல் பாதிப்பு, மாரடைப்பு, உடல் எடை கூடல், மலட்டுத்தன்மை உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆய்வை நடத்திய டாக்ஸிஸ் லிங்க் அமைப்பின் நிறுவனர் ரவி அகர்வா இது குறித்து பேசுகையில், பிளாஸ்டிக் நுண்துகள்கள் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த அறிவியல் பூர்வமாக ஆய்வு நடத்தி விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளோம் என்று கூறியுள்ளார்.